ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் உடலுக்கு ஆரோக்கியம் தரும் பிரண்டை தொக்கு எப்படி செய்கிறதுன்னு தான் சொல்ல போகிறேன். பாருங்கள், பிரண்டை நான் எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் நிறைய வகைகள் இருக்குது பிரண்டையில். உருட்டை பிரண்டை, தட்டை பிரண்டை. இப்போ நான் எடுத்திருக்கிறது என்னென்னா சதுர பிரண்டை தான் எடுத்திருக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி அந்த கண்ணெல்லாம் நான் நீக்கிட்டு வெட்டி வச்சிருக்கிறேன். குப்பையெல்லாம் தனியாக வச்சுட்டேன். இதை நம்ம தண்ணியில் எடுத்து போட்டுக்கலாம். கல்லுப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஏன்னா கையில் நம்ம இதை தொடும்போது அரிப்பு ஏற்படும். அதே மாதிரி நம்ம வாயில பட்டாலும் நாக்குலேயும் அரிப்பு ஏற்படும். அதுக்காக உப்பு சேர்த்துக்கலாம். கையில் நம்ம இது மேலே இருக்க தோல் எடுக்கும்போது கையில் எண்ணெய் தடவிக்கிறது நல்லது. இதுக்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா 1.5 ஸ்பூன் அளவு மிளகு எடுத்து வச்சிருக்கிறேன். புளி வந்து ஒரு எலுமிச்சப்பழ சைஸுக்கு ஊற போட்டு வச்சிருக்கிறேன். மிளகா ஒரு 10 பட்டை மிளகா எடுத்து வச்சிருக்கிறேன். மல்லி விதை பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ பாருங்க, இது மேலே இருக்கிற தோல் அதை வந்து நம்ம மெதுவாக எடுத்துடலாம். கொஞ்சம் ஹார்டாக இருக்கிறத மட்டும் நம்ம எடுத்துருவோம். பாருங்க, தோலெல்லாம் எடுத்தாச்சு. பாருங்க, தோல் தனியாக வச்சுட்டேன். இப்போ இது பார்த்தீங்கன்னா இதயத்துக்கு ரொம்ப நல்லது பிரண்டை. அது மட்டும் இல்லை, செரிமான சக்தியை அதிகரிக்கும். இப்போ கடாயில் எண்ணெய் விட்டாச்சு. கடலை பருப்பு போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். தனித்தனியாக போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்தது மல்லி விதையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மிளகு 1.5 ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கிறோம் இல்லைங்களா, அதையும் நல்லா போட்டு வறுத்து எடுத்துடலாம். வெடிக்கும் மிளகு கொஞ்சம் சிம்ல வச்சு அதை வறுத்து எடுத்துக்கலாம். பட்டை மிளகா நான் ஒரு 10 எடுத்திருக்கேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஜாஸ்தியாக காரம் வேணும்னாலும் வச்சுக்கலாம். ஏன்னா மிளகு காரம் இருக்குது, அதனால தான் நான் 10 மிளகா அளவுக்கு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ நம்ம வெட்டி வச்சிருக்கிற பிரண்டையை இதில் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த காரல் போனாதான் நல்லது. இதுலேயே நம்ம கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்து வதக்கிடலாம். நல்லா போட்டு வதக்கி விட்டுருங்க. கொஞ்சம் அந்த பச்சை கலர் மாறுற வரைக்கும். அடுத்தது ஊற வச்சிருக்கிற புளியும் இதில் சேர்த்து வதக்கிடலாம். புளியில இருக்க பச்சை வாடை போயிடட்டும். காரம் இருக்கும்போது புளி டேஸ்ட் இருந்தால் தான் கொஞ்சம் ஜாஸ்தி வச்சுருக்கேன் நான், அப்போ தான் நல்லாயிருக்கும், கெட்டு போகாமலும் இருக்கும். ஒரு மாதம்னாலும் இதை நம்ம வச்சு சாப்பிட்லாம். ட்ராவல்க்கெலாம் போகும்போது நம்ம இந்த மாதிரி சப்பாத்தியில் இதை தடவி எடுத்துகிட்டு போனாலும் கெட்டு போகாது. இப்போ வறுத்து வச்சிருக்கிற எல்லாத்தையும் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம்.
பாருங்க, மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா கடாயில் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டு அதில் நம்ம அரைச்சி வச்ச பிரண்டை தொக்கை அதில் சேர்த்துக்கலாம். நல்ல எண்ணெய் கொஞ்சம் தூக்கலாக ஊற்றுனாதான் கெட்டு போகாமலும் இருக்கும். எண்ணெய் நல்லா சுருண்டு தண்ணியாக, எண்ணெய் தனியாகவும் அந்த தொக்கு தனியாகவும் வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. சிம்ல வச்சே வதக்கிக்கிட்டே இருக்கலாம். இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். சாதத்துலேயும் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். இதை எல்லாரும் செஞ்சு பாருங்க. சுவையான பிரண்டை தொக்கு தயார். பாருங்க, இதுதான் கரெக்டான பதம். எண்ணெய் சட்டிலே ஒட்டாம வருது பாருங்க. மாசக்கணக்கில் இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டாலும் கெட்டே போகாது. எல்லாரும் சாப்பிடுவாங்க.